நாட்டில் 30 வயதுக்கு கீழ்ப்பட்ட பெரும்பாலான இளைஞர்கள் தனிநபர் கடன் சுமைக்கு ஆளாவதற்கு அவர்களின் வாழ்க்கை முறையில் ஏற்படும் மாற்றங்கள் முக்கிய காரணமாக இருக்கின்றது. குறிப்பாக இன்றைய இளைஞர்களின் வாழ்க்கை முறை பெரிதும் சமூக வலைதளங்களை சார்ந்திருப்பதால் அதில் பகிரப்படும் காணொலிகளால் ஈர்க்கப்பட்டு தேவையில்லா செலவுகளுக்கு ஆளாகி கடன் சுமையில் சிக்கிக் கொள்வதாக கூறுகின்றார் AKPK-வின் பொருளாதார கல்வி பிரிவு நிர்வாகி நிர்மலா சுப்பிரமணியம். நாட்டில் 30 வயதுக்கு கீழ்ப்பட்ட 53,000 பேர் 190 கோடி ரிங்கிட் கடன் சுமையை கொண்டிருப்பது தெரிய வந்துள்ளதாக AKPK எனப்படும் நிதி ஆலோசனை மற்றும் நிர்வாக நிறுவனம் அண்மையில் தெரிவித்திருந்தது. தனிநபர் கடன், கடன் பற்று அட்டை பயன்பாடு மற்றும் Beli Sekarang Bayar Kemudian எனும் திட்டம் ஆகிய கடன்களின் அடிப்படையில் அவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக பெரும்பாலான இளைஞர்கள் தனிநபர் கடன் சுமையினால் பாதிக்கப்படுவதாக திவால் ஆய்வுகள் கூறுகின்றன. இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் தற்போதைய காலகட்டத்தில் சமூக வலைத்தளங்களில் பகிரப்படும் காணொலிகள் அல்லது தகவல்கள் முக்கிய காரணங்களில் ஒன்றாக விளங்குவதாக கூறுகிறார் நிர்மலா சுப்பிரமணியம்.
ஸோ அந்த லைஃப் ஸ்டைல் படி தான் வந்து இப்போ நிறைய இளைஞர்கள் வந்து, நிறைய யூத் வந்து பார்த்தோம்னா ஹாலிடே ட்ரெண்டு இப்போ நிறைய சோஷியல் மீடியாவில் பார்க்குறாங்க. ஸோ சோஷியல் மீடியாவில் பார்க்குறது வந்து அவங்களும் செய்யணும்னு இருக்காங்க. ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்னு சொல்லுவாங்க, ஃபோமோ. ஸோ இதெல்லாம் வந்து நான் அந்த லைஃப் ஸ்டைல் இருந்தால் தான் வந்து நான் ட்ரெண்டியாக இருப்பேன் அப்படின்ட்டு அந்த லைஃப் ஸ்டைல் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது.
மேலும் ஒரு கடனை பெறும்போது அதற்கான விதிமுறைகள், வட்டி விகிதம் போன்றவை குறித்த தெளிவான விழிப்புணர்வை கொண்டிருக்காத இளைஞர்கள் கடன் சுமையில் சிக்கிக் கொள்வதாக நிர்மலா குறிப்பிட்டார். அதோடு உடனடியாக பணக்காரர்களாக ஆவதற்கான திட்டம் தொடர்பான சில மோசடிகளில் சிக்கிக் கொள்வது, மருத்துவம் உட்பட பல அவசர தேவைகள் காலகட்டத்தில் சேமிப்பு தொகை இல்லாதது ஆகியவற்றினாலும் அவர்கள் கடன் சுமையில் தள்ளப்படுவதாக அவர் கூறினார்.
ஆனால் அது ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, அது தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை எப்படி வந்து நம்ம சேவ் பண்ணலாம் கூட பார்க்கலாம். இப்போ வந்து கடன் பற்று அட்டைன்னு எடுத்தோம்னா அது வந்து நான் ஒரு கடன் ஒரு டூல், கிரெடிட் டூலா பார்க்காம ஒரு பேமெண்ட் டூலா பார்த்தோம்னா, இப்போ வந்து நான் மாசம் மாசமா எவ்வளோ பயன்படுத்துறேனோ அந்த அளவுக்கு வந்து நான் அந்த ஃபுல் தொகையை கட்டிட்டேன்னா நான் எந்த விதமான வட்டியை கட்ட போறதில்ல. ஸோ அது மூலியமா நான் வந்து வட்டியை வந்து சேமிக்கலாம்.
இதனிடையே 2018ஆம் ஆண்டின் AKPK ஆய்வுப்படி 28 விழுக்காட்டினர் அடிப்படை பொருட்களை வாங்குவதற்காக கடன் பெறுவது தெரியவந்துள்ளது. அக்கடனை பெறுவதை தவிர்க்க ஒருவர் தமது வரவு செலவுகளை திட்டமிட வேண்டும் என்றும் அவர் ஆலோசனை வழங்கினார்.
தினமும் வந்து நான் என்னத்துக்கு செலவு பண்றேன், ஓகே, அப்ப இதோட தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் எங்க குறைக்கணும். ஸோ அந்த திட்டம் இல்லாம தான் அவங்க அப்படியே சரி பரவாயில்ல இந்த மாசம் ஃபுல்லா கட்டுறேன். பெரும்பாலும் வந்து கடன் பற்று அட்டை, கிரெடிட் கார்டு அப்படின்ட்டு. ஸோ இந்த மாசம் வந்து மேக்சிமமா பயன்படுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மினிமம் பேமெண்ட் கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் வந்து அந்த தொகையை வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இப்படியே போயிருந்திருக்கா ஒரு காலகட்டம் வரும், அவங்களால கட்ட முடியாம போயிடும். அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன செய்வாங்க, இன்னொரு கடனை நோக்கி போவாங்க.
அனைத்து பொருள்களும் கடன் மூலமாக தான் வாங்க வேண்டும் என்ற சிந்தனையை கொண்டிருக்க கூடாது. மாறாக வரவு செலவுகளை திட்டமிட்டு சேமிப்பு பழக்கத்தை பின்பற்றி செயல்பட வேண்டும் என்று நிர்மலா அறிவுறுத்தினார்.